பில்லி சூனியம், ஏவல், கந்திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா, பேய் பிடித்திருந்தாலும் நீங்கள் எங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் அணுகுங்க. அதே சமயத்தில் கடன் வாங்கிட்டீங்க, இல்லைன்னா கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி உண்டான பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து நீங்கள் எங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் அணுகி அதற்குண்டான கேரள மாந்திரீகம் மூலியமாகவும் பரிகாரங்கள் மூலியமாகவும் தீர்வுகளை உடனுக்குடன் எடுக்க முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரில் டீட்டெயில்ஸை கேட்டுட்டு நேராக அட்ரஸில் வந் எங்கள் அட்ரஸுக்கு வந்தும் நீங்கள் வேணுங்கிற பொருட்களை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலியமாகவும் மாந்திரிக பொருட்களை எல்லாமே வந்து கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கோங்க. நன்றி.
देवराज सेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम्।
திருப்பூர் அவிநாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் கால் பண்ணுங்கள். காலச்சக்கர ஜோதிட நிலையம் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தாலும் சரி, மாந்திரீகம் இல்லை பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு.